ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது குரூப் 2 2A சிலபஸில் இந்தியன் பாலிட்டியில் ஃபஸ்ட்டு டாபிக் இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை பார்க்கலாம். பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது அப்படின்னா 1946 கேபினட் மிஷன், கேபினட் பணிக்குழு. ஆன்சர் வந்து 1946 கேபினட் பணிக்குழு. பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது அப்படின்னா 1946 கேபினட் பணிக்குழு. அடுத்த ஒரு கூற்று காரணம். கூற்று: பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். காரணம்: பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும். ஆன்சர் கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே வந்து சரி. அத்துடன் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டம். காரணம்: பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடம்தான் இந்திய அரசியலமைப்பு சபைன்னு சொல்கிறாங்க. கூற்று காரணம் ரெண்டுமே வந்து சரி, சரியான விளக்கம். ஆன்சர் வந்து சி. இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் என்ன அப்படின்னா இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். ஆன்சர் வந்து சி. இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் ஒரு நீதிமன்றம் நிறுவப்பட்டது. அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். பின்வருவனவற்றை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்ல. காரணம்: அமைப்பு செயல் சமநிலையானது, ஒன்றியத்திற்கு வலிமை சாதகமாக இருக்கிறது. ஆன்சர் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆனால் ஆர் ஆனது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். ஆன்சர் வந்து டி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்ல. அமைப்பு செயல் சமநிலை, ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. ரெண்டுமே வந்து சரி, விளக்கமும் சரி. ஆன்சர் வந்து டி. இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகின்றோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார் அப்படின்னா பிரதமர் அட்லி. இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகின்றோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் பிரதமர் அட்லி. அடுத்து பொருத்தமான விடையினை தேர்ந்தெடு. 1976 அப்போ தான் என்ன கொண்டு வந்தாங்கன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்தாங்க. 2007 வந்து மூத்த குடிமக்கள் சட்டம். 1950 இந்திய அரசியலமைப்பு என்ன பண்ணாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1948 வந்து ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 2007 மூத்த குடிமக்கள் சட்டம். 1950 இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. 1948 வந்து ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். ஆன்சர் வந்து பி.
இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் BR Ambedkar. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அடுத்த ஒரு கூற்று காரணம். அரசியல் சாசன நிர்ணய சபையினை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். காரணம், மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்று விகிதாச்சார வாக்குமுறையில் தேர்வு செய்கின்றார்கள். ஆன்சர் வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆனால் ஆர் வந்து ஏவின் சரியான காரணி அல்ல. என்ன சொல்லியிருக்காங்க கூற்றுல? அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். காரணம் வந்து மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்குமுறையில் தேர்வு செய்கிறார்கள். ரெண்டுமே வந்து கரெக்டு தான், ஆனால் விளக்கம் வந்து என்ன இல்லை, ஆர் வந்து ஏவினுடைய சரியான காரணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து சி. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர் யார்னா காந்தி. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர் காந்தி. கீழ்கண்ட கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்றை கண்டறிக. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இது கரெக்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதப்பட்டது, இது எழுதப்படாதுன்னு சொல்லியிருக்கனால இது தவறு. அடுத்து மூணாவது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்பட்ட ஒரு பணுவல். இதுவும் வந்து கரெக்டு. ஆன்சர் வந்து பி, 1 மற்றும் 3 வந்து கரெக்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம், இது கரெக்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல், இதுவும் கரெக்டு. ஆன்சர் வந்து 1 மற்றும் 3. யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என்று கருதப்படுகின்றார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் சிற்பி யாரு? Doctor BR Ambedkar. 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா பெதிக் லாரன்ஸ். 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு தலைமையேற்றவர் வந்து பெதிக் லாரன்ஸ். 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி வேவல் பிரபு. 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யாரு? வேவல் பிரபு. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. 1946 டிசம்பர் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் வேவல் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைஸ்ராயாக பொறுப்பேற்றார். வேவல் பிரபுக்கு அடுத்து யார் வந்து பொறுப்பேற்கிறாங்க அப்படின்னா வைஸ்ராயா மவுண்ட் பேட்டன் பிரபு 1947 மார்ச்சில் வந்து பொறுப்பேற்கிறாரு. 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் வேவல் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைஸ்ராயாக பொறுப்பேற்றார். ஆன்சர் வந்து சி.
இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 26 நவம்பர் 1949. இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 26 நவம்பர் 1949. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுவோம். இதில் கொடுத்துருக்கிறதுல ஒன்று மட்டும். ஆன்சர் வந்து ஏ. இவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சச்சிதானந்த சின்ஹா வந்து ஒரு தற்காலிக தலைவராக தான் தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த சபையினுடைய மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆன்சர் வந்து ஏ, 1 மட்டும். கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. கிரகண கோட்பாடு என்பது ஜனவரி 26 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியல் அமைப்பிற்கு ஒத்து போகாது. விதி 13(1), 13(2) கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்களாகும் சொல்லியிருக்காங்க. 3 மட்டும் தவறு. ஆன்சர் வந்து ஏ, 1 மற்றும் 2 சரி. கிரகண கோட்பாடு என்பது 26 ஜனவரி 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். இது கரெக்டு. அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியலமைப்பிற்கு ஒத்து போகாது. ஆன்சர் வந்து ஏ, 1 மற்றும் 2 சரி. இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது 15 ஆகஸ்ட் 1947. ஆன்சர் சி, இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது ஆகஸ்ட் 15 1947. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் எவ்வளோ அப்படின்னா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள் பார்த்தோம்னா Pethick Lawrence, sir Stafford Cripps மற்றும் ஏவி அலெக்சாண்டர். 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவங்க யார்? பெதிக் லாரன்ஸ், அவர் தான் தலைவர். அப்புறம் அவங்க கூட யாரெல்லாம்னா சர் ஸ்டாபோர்டு கிரிப்ஸ் மற்றும் ஏவி அலெக்சாண்டர். சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என்று முதலில் பரிந்துரைத்தவர் யாருன்னா எம்.என். ராய். சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என்று முதலில் பரிந்துரைத்தவர் எம்.என். ராய். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாரு? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாரு? Doctor Sachchidananda Sinha. Okay friends, அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.